செல்பேசியை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பயன்படுத்தும் குழந்தைகளுக்கு மனநல பிரச்சனை ஏற்படும் என மதுரையில் மனநல மருத்துவர் கீதாஞ்சலி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். செல்பேசி அடிமை சிக்கல் தற்போது ஆன்லைன் விளையாட்டு அடிமைத்தனத்தில் கொண்டு வந்து விட்டுள்ளது. சில குழந்தைகள் எல்லாம் மொபைல் மூலம் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் எல்லாம் கேம் விளையாடுகிறார்கள். மொபைலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பயன்படுத்தும் குழந்தைகளுக்கு மனநல பிரச்சனை ஏற்படுவதாக உலகளாவிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது என மனநல மருத்துவர் கீதாஞ்சலி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். செப்டம்பர் பத்து உலக தற்கொலை தடுப்பு தினம் உலக அளவில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை இது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்த உள்ளது. அதன் பொருட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவமனையின் மனநலத்துறை தலைவர் doctor Geethanjali, doctor John Xavier Sukadev ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய டாக்டர் கீதாஞ்சலி, பள்ளி மாணவர்களிடம் தற்கொலை தொடர்பான விஷயங்களை நேரடியாக பேசக்கூடாது. நேர்மறையான சிந்தனைகள் குறித்து அவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அவர்களுக்கான பிரச்சனைகளை உடனடியாக யாரிடம் பேச வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் மாணவர்களின் தற்கொலைகளை தடுக்க இயலும். இவர்களின் சிலருக்கு வீட்டிலும் மேலும் சிலருக்கு பள்ளியிலும் பிரச்சனைகள் இருக்கலாம். அதனை பெற்றோரோ ஆசிரியரோ கண்காணித்து சரி செய்ய வேண்டும். குழந்தைகளிடம் உத்தரவிடும் மனப்பான்மையில் நாம் அணுகுவது கூடாது. நான் சொல்லுவதை கேளு, வாயை மூடு என்பது போன்று பேசுவது தவறு. இதனால் குழந்தைகளுக்கு பகுத்தறிவு மனப்பான்மை குறைந்துவிடும். தங்களது செயல்களுக்கான தீர்வினை அவர்களே கண்டறிவதற்கான வழிமுறைகளை அறியும் வண்ணம் அவர்களை வழிநடத்த வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகளுக்குள் மாணவர்களை நாமே தள்ளிவிடக்கூடாது. எதையும் ஆராய்ந்து அறியக்கூடிய பேச்சு திறமை உரையாடலை குழந்தைகளிடம் உருவாக்க வேண்டும். இதன் மூலமாக எதிர்காலத்தில் அவர்கள் முடிவெடுக்கும் திறனை வளர்த்து கொள்ள முடியும். அதே போன்று மொபைல் அடிக்ஷன் தற்போது பெரும் பிரச்சனையாக உள்ளது. பெருந்தொற்று காலத்தில் குழந்தைகளுக்கு செல்பேசி பயன்படுத்தி ஆக வேண்டிய நிலை இருந்தது. அது தற்போது பெரும் சிக்கலாக மாறியுள்ளது. இந்த மொபைல் அடிக்ஷன் சிக்கல் தற்போது ஆன்லைன் விளையாட்டு அடிமைத்தனத்தில் கொண்டு வந்து விடப்பட்டுள்ளது. சில குழந்தைகள் எல்லாம் மொபைல் மூலம் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் எல்லாம் கேம் விளையாடுகிறார்கள். மொபைலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பயன்படுத்தும் குழந்தைகளுக்கு மனநல பிரச்சனை ஏற்படுவதாக உலகளாவிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. மன அழுத்தம் அதிகரித்து கற்றல் திறன் குறையும் நிலை ஏற்படுகிறது. அண்மையில் கொரியாவில் கூட குழந்தைகள் மொபைல் போனை பன்னெண்டு வயது வரை பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. சில நேரங்களில் குழந்தைகள் சூதாட்டத்திலும் ஈடுபடுகிறார்கள். மேலும் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதன் மூலமாக அதற்கும் அடிமையாகும் நிலை ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் தவிர்க்க செய்ய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. ஒரு விஷயத்தில் பெற்றோர்கள் காட்டும் உறுதி என்பது எப்போதும் அதை நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். செல்பேசி, ஆன்லைன் விளையாட்டு ஆகியவற்றிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமானால் பள்ளி பாட புத்தகங்கள் தவிர மற்ற புத்தகங்களையும் வாசிக்க பழக்க வேண்டும். இதுபோன்ற வாசிப்பு பழக்கத்தின் மூலமாக குழந்தைகளின் எண்ண ஓட்டத்தில் மாற்றம் ஏற்படும். நிறைய பள்ளிகளில் தற்போது நூலகம் உருவாக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து நூல்களை வீட்டிற்கு கொண்டு செல்வதற்கும் பள்ளி நிர்வாகம் ஊக்குவித்து வருகின்றன. இது வரவேற்கத்தக்கது. குடும்ப பிரச்சினை, உடல்நல சிக்கல் ஆகியவை காரணமாக தற்கொலை செய்து கொள்வர் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. குடும்ப பிரச்சினை முப்பது சதவீதம், உடல்நல கோளாறுகள் பதினெட்டு சதவீதம் என தற்கொலைக்கான காரணங்கள் உள்ளன.
அதே போன்று ஒரு பிரச்சனை தான் என்றும் நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பல்வேறு பிரச்சனைகளின் வாயிலாக தற்கொலை நிகழ்வு நடைபெறுவதாக ஆய்வுகள் கூறப்படுகின்றன. மேலும் காதல் தோல்வி, வருமான பிரச்சனை, வேலையின்மை போன்றவையும் தற்கொலைக்கு காரணமாக உள்ளன. இதற்கு சமூக பங்களிப்பு மிக மிக அவசியம். குறிப்பாக ஒவ்வொரு தனிநபரின் பங்களிப்பு தவிர்க்க இயலாதது ஆகும். ஒவ்வொருவரும் எவ்வாறு தங்களது பங்களிப்பு செய்ய முடியும் என்பதை பார்க்கும்போது தற்கொலை எண்ணிக்கை தடுப்பதை ஒரு சமூக இயக்கமாக மாற்ற முடியும் என்றார்.
திரும்ப ரெஃபர் பண்றோம். ஸோ இந்த ஃபாலோ அப்பும் நம்ம வந்து கலங்கரையில நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
தற்கொலை முயற்சி பண்ணவங்க இங்க வர்றாங்க, நீங்க ஆலோசனை கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கு பள்ளி கல்லூரிகள்ல வந்து அந்த விழிப்புணர்வு எதுவும் பண்றீங்களா? அதே போல
அது வந்து டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் இருக்கு சார் தனியா. அதுல வந்து சைக்காட்ரிஸ்ட் வந்து ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க.
கேமரா
அந்த டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம்ல அவங்க வந்து காலேஜஸ் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் ரன் பண்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப தற்கொலை, பள்ளி மரு மாணவர்கள் கிட்ட ரொம்ப நேரடியா நம்ம வந்து தற்கொலையை பத்தி பேசக்கூடாது. ஆனா பாசிட்டிவ் திங்கிங்கை பத்தி பேசலாம். ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கு அவங்களுக்கு, வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா இமீடியட்டா யார்கிட்ட வந்து பேசலான்ற ஒரு வழிமுறையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதன் மூலமா தான் வந்து தற்கொலைகளை தடுக்க முடியும். சில குழந்தைகளுக்கு வீட்டுல பிரச்சனைகள் இருக்கலாம், அதை வந்து ஸ்கூல் டீச்சர் வந்து கண்டுபிடிச்சு ஏன் இந்த குழந்தை டல்லா இருக்குன்றதை பார்த்து அவங்க இமீடியட்டா வந்து ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணலாம். முடியலன்னா அவங்க ரெஃபர் பண்ணலாம். இதே வந்து வீ ஸ்கூல்ல வந்து சில டீச்சர் பிடிக்கல, ஒரு மாதிரி பிரச்சனையா இருக்குன்னா அவங்க கண்டிப்பா அதை வந்து வெளிப்படுத்தணும். இந்த அவேர்னஸ் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தோம்னா, அதாவது குழந்தைகள் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், சொல் பேச்ச கேளு, ஏத்து பேசாத, வாயை திறக்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு அப்படின்னு வளர்க்குறோம். அதுல என்ன ஆகுதுன்னா அவங்களோட கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அந்த திங்கிங் வந்து போயிருது. அவங்களா சுய சிந்தனை வச்சு இது என்ன, இது ரைட்டா தப்பா அப்படின்றது வந்து இப்பப்ப நம்ம awareness, good touch bad touch பத்தி எல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம எல்லாரும் இடத்துலயும் சொல்றோம். அதே மாதிரி இந்த சூழ்நிலையில இருந்து நான் வந்து இதை ஏத்துக்கிட்டு அப்படியே உட்காரணுமா, இல்லை இதுக்கு நான் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கலாமா, தீர்வு கண்டுபிடிக்கணும்னா யாரை போய் நம்ம வந்து பாக்குறது அப்படின்ற திங்கிங் குழந்தைகள் மனநிலையில கண்டிப்பா வரணும். அந்த லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்னா குழந்தைகளை நம்ம தள்ளக்கூடாது. லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்னா ஒரு நம்மளால எதுவும் முடியாது, நம்ம இந்த பிரச்சனையை அனுபவிச்சுதான் ஆகணும், இதுல இருந்து மீள முடியாது, இதை நான் இதை வந்து நான் வந்து அனுபவிக்கணுன்ற சிந்தனை மாதிரி, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலான்றத கண்டிப்பா குழந்தைகள் வந்து பெரியவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு அவங்க மனநிலையை நம்ம வந்து ஆஹ் ஏற்படுத்தணும். அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்கணும். எதையும் ஆராய்ஞ்சு அறியக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சு திறமையை வளர்த்தணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்தணும். அது மூலமா அவங்க ஃபியூச்சர்ல பெரியவங்களா வரும்போது அது வந்து இந்த உலகத்துக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த அவேர்னஸ், ஸ்கூல் காலேஜஸ் அவேர்னஸ் எல்லாம் D M district mental health programme வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மொபைல் அடிக்ஷன்ல சூசைட் அதிகமாயிருக்கு.
இருக்கு சார். ஆனா அது வந்து அது வந்து நிறைய சொல்றீங்க, ஆனா அது வந்து பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு இல்லை, பட் இருக்கு.
சிறுவர்கள்.
அந்த மொபைல் அடிக்ஷன்னால இருக்கு. பெற்றோர் வந்து ஆரம்பத்துல கொரோனா காலத்துல மொபைல் கொடுத்து கிளாஸ் அட்டன் பண்றது பெருமையா நினைச்சாங்க. ஆனா அது வந்து பின்னாடியே அது வந்து அது பிரச்சனையா மாறிடுச்சு. அதுல இருந்து அவங்களால மொபைல்ல இருந்து வெளியில வர முடியல. அந்த மொபைல் அடிக்ஷன் ஆகி game addiction one hour two hour விளையாடுற குழந்தைகள்லாம் இருக்காங்க. உலக அளவுல ஆராய்ச்சி பண்ணதுல அந்த மொபைல் யாரு அரை ஒரு மணி நேரத்துக்கு மேல உபயோகிக்கிறாங்களோ அந்த குழந்தைகளுக்கு மனநல பிரச்சனைகள் வருது, மன அழுத்தம் வருது, அவங்களுக்கு அவங்க லேர்னிங் கெப்பாசிட்டி படிப்பு அறிவு வந்து குறையுது, ஐக்யூவே கொஞ்சம் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சி பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய உலக அளவில் சில கவர்மெண்ட்லலாம் வந்து இப்போது ரீசெண்டாக கொரியாவில் கூட சொல்லியிருக்காங்க, பன்னெண்டு வயசு வரைக்கும் மொபைல் கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்குன்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல, ஸ்கூல் மொபைல் கொண்டு வரக்கூடாதுன்னு. ஸோ அது வந்து நம்ம நல்லதுக்காக தானே ஆரம்பித்தோம், பட் அது கடைசியில் வந்து அவங்கள வந்து அதில் அடிமைப்படுத்திருச்சு. சில சமயம் கேம்பிளிங்கும் பண்ணுறாங்க குழந்தைங்க, அதில் கேமிங் நிறைய பண்ணுறாங்க. சில சமயம் சோஷியல் மீடியாவில் அடிக்ட் ஆயிடுறாங்க. சோஷியல் மீடியாவை வேண்டாத ஃப்ரெண்ட்ஸோட, இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாமல் அதில் அடிக்ட் ஆகி அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளம் வந்துடுது. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னா பெற்றோருக்கு இதில் முக்கியமான பங்கு இருக்குது. பெற்றோருக்கு அறிவுறுத்துறதுல பேர ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் பங்கு இருக்குது. இந்த மொபைலை வந்து கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து குழந்தைங்க வந்து ஒரு வாரம் வந்து கொஞ்சம் கோபிப்பாங்க, கத்துவாங்க. பட் அதை நம்ம கன்சிஸ்டன்ட் பேரண்டிங், அதாவது எப்பவுமே நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம்னா அந்த வார்த்தையில நிலையா இருக்கணும். கன்சிஸ்டன்ட், இன்னைக்கு நோ சொன்னோம்னா நாளைக்கும் இந்த விஷயத்துக்கு நம்ம நோ தான் சொல்லணும். ஸோ அதை வந்து வேணாம்னு நம்ம பொறுமையா சொல்றதன் மூலமா கண்டிப்பா அவங்க அதுல இருந்து வெளியில கொண்டு வரலாம். ஸ்டோரி புக்ஸு நிறைய இந்த மற்ற ஸ்கூ ஸ்கூல் புக்ஸ் தவிர மற்ற புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கணும். அது கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது. அது படிக்கிறது மூலமா குழந்தைகளுக்கு உலகம் நிறைய புரியும், எண்ண ஓட்டங்கள் வந்து நிறைய புரிய ஆரம்பிக்கும், ஒரு சூழ்நிலை எப்படி ஆராயலான்றது வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பழக்கத்தை வந்து பெற்றோர் கொஞ்சம் வந்து ஊக்குவிக்கணும், ஆசிரியர்களும் ஊக்குவிக்கணும். நிறைய ஸ்கூல்ஸ்ல இப்போ வந்து லைப்ரரி வச்சிருக்காங்க, அதை லெண்டிங் லைப்ரரி மாதிரி எடுத்துட்டு போய் படிக்கிறதெல்லாம் அனுமதிச்சிருக்காங்க. அதை வந்து நிறைய குழந்தைகள் யூஸ் பண்ணணும், பெற்றோர்களும் அதை வந்து ஊக்குவிக்கணும்.
இப்போ மரபியல் ரீதியா வந்து
ஃபேமிலி ஹிஸ்ட்ரி சூசைடு இருந்ததுன்னா அந்த ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ், அதாவது அவங்க குழந்தைகள் இல்லை அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரிஸ்க் கொஞ்சம் கூட தான் இருக்கு. அது வந்து மனநல பாதிப்புனால கூட இருக்கலாம் அந்த பிரச்சனை, வெறும் இம்பல்சிவாக தற்கொலை பண்ணதாகவும் இருக்கலாம். அந்த ரிஸ்க் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும்.
குறிப்பா இன்னைக்கு நேபாளத்துல இளைஞர்கள் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. என்னன்னா சமூக வலைதளம் பயன்பாட்டுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதை கண்டித்து அந்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள்லாம் வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அது திரும்ப வந்து அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி இப்போ ஆலோசனைகள் நிறைய கொடுக்குறீங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு டேட்டா தருவீங்க, எதனால அதிகமா தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க? இப்போ போதை இந்த மாதிரிலாம் வருதுன்றப்ப அரசுக்கு ஏதாச்சும் இது சம்பந்தமா நீங்க எதுவும் ரிப்போர்ட் வச்சிருக்கீங்களா இந்த போதை குறைக்கிறதுக்கு?
இல்லை, நம்ம கவர்மெண்ட்ல நம்ம கவர்மெண்ட்ல நிறைய they are trying, நிறைய ட்ரையிங். இப்போ நம்ம வந்து அவைலபிலிட்டி ஆஃப் the means வந்து குறைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதனால அந்த ரேட் பாய்சனிங் நிறைய வருதுன்னு அதை தடை செஞ்சுட்டாங்க. இப்போ ரேட் கில்லர் பாய்சன் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பெஸ்டிசைடு கண்ட்ரோலும் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல. ஸோ அதன் மூலமா அந்த ரேட் கில்லர் பாய்சனிங் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ திட்டங்கள் நிறைய இருக்கு. அது மூலமா தான் நம்ம வந்து இப்போ டிடி ஆஃபீஸ்ல போய் மென்டல் ஹெல்த் பத்தி அவேர்னஸ் ஏற்படுத்துறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் அவேர்னஸ் ஏற்படுத்துறது எல்லாமே இந்த அரசின் திட்டங்கள் மூலமா தான் வருது. அந்த சோஷியல் மீடியா நல்லதுக்கும் பயன்படும், அது கெட்டதுக்கும் பயன்படும். எது அளவு மீறினாலும் நஞ்சு தான். வெதர் it is நம்ம சாப்பிட்ற உணவா இருந்தாலுமே அது அளவுக்கு மீறினா நஞ்சு தான். அதே மாதிரி தான் சோஷியல் மீடியா ஒரு அளவுக்கு மீறினா, ஒரு டைமை தாண்டி நம்மளோட கடமைகளை செய்ய முடியாத அளவுக்கு அது நம்ம மைண்டை ஆக்கிரமிப்பு பண்ணுதுன்னா அது வந்து அடிக்ஷன் தான். அதை வந்து அதை யூஸ் பண்ற எல்லாரும் உணர்ந்து அதுக்கு வந்து கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை உணர்ந்து கூட்டிட்டு வரணும். ஏன்னா அவங்க அடிக்ஷன்ல இருக்கும்போது அவங்களால உணர முடியாது. அதுவும் ஒரு வகையான அடிக்ஷன் தான். அது வந்து டோட்டலா பேன் பண்றதும் நல்லது இல்லை, பட் அதுல ஒரு டைம் லிமிட் கொண்டு வந்துக்கணுன்ற அவேர்னஸ் வந்து கொண்டு வர்றது நல்லது.
இந்தியாவில் வந்து
பிசாசு மூலம் தற்கொலை பண்றாங்க.
பேய்
பேய் பிசாசு.
அது அது அந்த அளவுக்கு இன்னும் இருக்கான்னு தெரியல சார். நிறைய பேர் அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் வந்து எந்தெந்த ஸ்டேட் அதிகமாக பாதிக்கும்? அதில் குறிப்பாக எந்தெந்த இஷ்யூல வந்து
அதான் சார் மகாராஷ்டிரா சார் அது பொதுவாக கொடுத்துருக்காங்க.
அஞ்சு ஸ்டேட் சொன்னீங்க,
ஆமாம் சார்,
Maharashtra, Tamil Nadu, Madhya Pradesh, Karnataka and
டாப்பாக இருக்கிறது Maharashtra.
West Bengal. ஆமாம் சார், மகாராஷ்டிரா தான் டாப்ல இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு பத்தொன்பதாயிரத்தி கொஞ்சம், அதுக்கு அடுத்தது மத்திய பிரதேஷ்ல வந்து பதினஞ்சாயிரம், கர்நாடகால பதிமூணாயிரம். அந்த இருபத்தி ரெண்டு சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா. இப்போ கர்நாடகால பன்னெண்டாயிரம், வெஸ்ட் பெங்காலில் வந்து வெஸ்ட் பெங்காலில் பன்னெண்டாயிரம், க கர்நாடகாவில் பதிமூணாயிரம். ஸோ வந்து இது டோட்டலாக ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் வருது சார். அந்த ரீசன்ஸ் தான் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன். அதாவது ஃபேமிலி ப்ராப்ளம், உடல்நல பிரச்சனைகள்னால சூசைட் பண்ணுறவங்க முப்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க ரீசன் ரீசன் அப்புறம் முப்பது சதவீதமும் பதினெட்டு சதவீதம் ஃபேமிலி ப்ராப்ளம் முப்பது சதவீதம், உடல்நல கோளாறுகள் முடியாத அப்படின்னு சொல்லி சொல்லி பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இது வந்து இது மட்டுமே ஒரு காரணம் மட்டும் கிடையாது சார். இது வந்து மல்டி ஃபேக்டோரியல், நிறைய காரணங்கள் சேர்ந்து கடைசியா அந்த தற்கொலை முயற்சி பண்ணும்போது அந்த ஒரு காரணம் மட்டும் மைண்ட்ல நிற்கும், அதை மட்டும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அந்த அந்த நேரத்துல அவங்க தோணுனதை சொல்லியிருக்காங்க. இது வந்து மல்டி ஃபேக்டோரியல். ஸோ இதனாலதான் எல்லா விஷயங்களையும் சேர்ந்து நம்ம கவர் பண்ணோம்னா தான் இதை வந்து நம்ம குறைக்க முடியும். இதுல வந்து லவ் அஃபேர் அப்படின்றதெல்லாம் four percent, financial problem four percent, unemployment two percent அப்படி தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லும்போது அது வந்து அவங்களுக்குள்ள யாருக்காவது மனநல பிரச்சனை இருந்திருக்கலாம், யாராவது வந்து மன அழுத்தத்தில் இருந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ட் வந்து சண்டை சச்சரவுகளை தீர்க்க முடியாமல் இருந்திருக்கலாம், அதுக்கெல்லாம் கவுன்சிலிங் போயிருக்கலாம், இல்லை உடல்நல கோளாறுகள் எனக்கு சரியாகாதோன்ற ஒரு நெகட்டிவ் திங்கிங் அவங்களுக்கு இருந்திருக்கலாம், இல்லை அவங்க வந்து சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுக்காம ஏதாவது வேற ஏதாவது அவங்களே கை வைத்தியம் பார்த்து சரியாகாதுன்னு நினைச்சிருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அவங்க சொல்றாங்க அந்த காரணம், ஆனால் என்ன ரீசன்ன்றதை நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்தா தான் சார் தெரியும்.
Okay, thank you madam.
Thank you.
Ma'am, இதுல தனி மனித பங்களிப்பு எவ்வளவு இருக்கு, சொசைட்டியோட பங்களிப்பு எவ்வளவு இருக்கு? ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு சொசைட்டி தான்.
அது ஸ்பெசிஃபிக்காக பர்சன் தனி மனித பங்களிப்பும் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ சொசைட்டின்றது என்ன சார்? தனி மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் சொசைட்டி. அப்போ ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து அதை ஒரு சொசைட்டியோட ஒரு மூவ்மெண்ட்டா நம்ம அதை வந்து கொண்டு வரலாம். ஒவ்வொருத்தரும் நம்ம இன்னொருத்தர் வந்து எந்த நிலைமையில இருக்காரு, இப்போ ஒருத்தர் வந்து டல்லா இருக்கலாம், அவர் வந்து என்னப்பா என்னாச்சு எப்படி இருக்கேன்னு ஒரு ரெண்டு வார்த்தை கேட்கறது மூலமாவே அவருக்கு வந்து நம்ம ஏதாவது சப்போர்ட் கொடுக்கலாம். எல்லாம் சரியாயிரும், ஒரி பண்ணாத அப்படின்னு ஒரு ரெண்டு நல்ல வார்த்தைகள் சொல்றது மூலமாவே சரியாகலாம். அப்போ அவர் மனசு விட்டு பேசணும்னு நினைச்சாருன்னா அவர் கண்டிப்பா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கொடுக்கலாம். அந்த ஃபைவ் மினிட்ஸ்லயே அவருக்கு வந்து வென்டிலேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவோம். வென்டிலேஷன்னா நம்ம வந்து நல்ல காற்று அப்படின்னு சொல்றோம். மனசுக்கும் வென்டிலேஷன் வேணும். மனசுல இருக்க விஷயங்களை வெளிப்படுத்தும் போதே அவங்களுக்கு அந்த இறுக்கம் குறையும். ஸோ அதுக்கும் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து இடம் கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்து இந்த மன அழுத்த பிரச்சனைகள் இல்ல ஒரு பிரச்சனையை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதை ஒவ்வொரு தனி மனிதரும் பண்ணாலே இந்த சொசைட்டிக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி தான்
மனைவியோட டார்ச்சரால சில பேர் தற்கொலை பண்றாங்க.
சார். அது அது நம்ம வந்து அது பொதுமொத்தமா பிரஸ்ல அப்படி சொல்றீங்க. இல்ல இல்ல சார்
அது ஒரு சின்ன பையன்
சார் அவங்க கிட்ட போய் கேட்டாதான், மனைவிகள் கிட்ட நம்ம கேட்டாதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தெரியும்
தானா அந்த கேள்வி கேட்கறதெல்லாம்.
சார்.
இருங்க, பேசுடா.
பொது பொதுவா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, யார்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குன்றத நம்ம வந்து இல்ல இல்ல அது பேசி பார்த்தாதான் சார் தெரியும்.
நீ தெரிஞ்சிருக்காதான் கேட்டேன். மனைவி டார்ச்சர்
அது வந்து நம்ம பொது மொத்தமா அப்படி அது ஒரு ஜோக்குக்கு சொல்றதுக்கு நல்லா இருக்கு சார், ஜோக்குன்னு நினைச்சு எல்லாரும் விட்டுறாங்க. பட் அது அந்த அனுபவிக்கிறவங்க, பிரச்சனையை அனுபவிக்கிறவங்க கிட்ட பேசும்போதுதான் அந்த உண்மை நிலைமை தெரியும். ஒருவேளை அந்த மனைவி கூட அதை ரொம்ப அனுபவிச்சு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். கேட்டாதான் சார் தெரியும்.
Thank you. Thank you. Thank you.
Thanks.